பெண்ணுக்கு தாய் மாமனும் பிள்ளைக்கு தாய் மாமனும் வந்தாச்சு.
ஆமா.
ஆனா சும்மா சொல்லக்கூடாதுடா, பொண்ணு மாதிரியே இருக்கிறாரா மாமா. தாய் மாமா.
கேள்வி வர வச்சுக்கிறோம்.
டேய் டேய், நீர்மோர் நீர்மோர் குடுறா.
ஐயா ஐயா, தண்ணி சாப்பிட்டியா?
டேய், அதெல்லாம் முடிச்சிட்டாங்கடா அவங்க எப்போ.
சாப்பிட்டியா?
ஆக வீடியோ எடுக்கிற எடுக்குங்க, இந்த காட்சி வந்து பார்க்க முடியாது தோடா.
ஐயா சீக்கிரமா குடுத்து விடுங்க.
டேய்
அது எதுவுமே இல்லை, குடிக்கிட்டா. அவரும்
டேய், போயிட்டு தாம்பளை மாத்தணும், வெத்தலை பாக்கு எடுத்துட்டு வா, வெத்தலை பாக்கு.
ரெடியா இருக்குது, இந்தாங்க.
வாடா வாடா.
அவன் தூத்துல அவன் பாக்கு.
டேய், 5 வெத்தலை 5 பாக்குடா.
ஏய் சம்மா தான் டேய், அந்த இதுல மைக்கில் தண்ணி ஊத்துங்கடா.
அது வச்சு சேரு
ஏய், இது எத்தனை கொத்துனா மைக்கில் அடிக்கலாம்.
டேய், 5 வெத்தலை 5 பாக்கு கொடு.
15 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வச்சிருந்தான் இவங்க மைக் வச்சுக்கிறாங்க.
மைக்கு தான்.
இந்தா வயிற்றுல பாக்கு.
டேய், வெத்தலை பாக்குடா.
கூட ஆம்பளைக்கு வர மாதிரி வரைக்கும் போவான்.
இந்தாங்க, கேளுங்க. என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு பொண்ணு கொடுக்க சம்மதமானு கேளு. அவரை கேளுண்ணா.
இப்ப இரு, இப்ப நான் கத்தலாம் மாட்டேன். ஏன்டா குரல் வரலன்றீங்க?
ஆ
இப்ப நீ கத்தனா தானே மேடை மேல ஏறினா தான் தெரியும் எல்லாருக்கும்.
ஆ சவுண்டா 4 பேர் கேட்க தேவையில்ல. ஆ
ஏய், நல்லா கத்தியா?
ஏங்க ஐயா
இருப்பா.
என்ன போச்சுக்கிறாரு?
மாப்பிள்ளை என்ன படிச்சுனா கேட்டியா? அது விளக்கத்தை அவர் சொல்றாரு.
ஐயா, இப்போ படிச்சிருந்தா தான் வேலை செஞ்சா தான் பொண்ணு கொடுப்பீங்களா?
பேசாத, வாய் திறக்காத.
ஆமா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? 10வது படிச்சுட்டு என்னை வந்து நீ என்ன படிச்சுக்கிறன்னு கேட்குறிய? நான் பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கேன். பால் சொசைட்டில வந்து செக்ரட்டரியா வேலை செய்யறேன். உன் பொண்ணை கொடுங்க, நல்லா வச்சு காப்பாத்துவேன்.
என்னது என்னது செக்யூரிட்டியா வேலை செய்றியா?
இல்லப்பா, வாட்ச்மேனா?
ஏமா பொண்ணு தானம்மா? பொண்ணு என்ன படிச்சுக்கு தெரியுமா?
ஆ நாய் என்னது?
கிளாஸ் அஞ்சு படிச்சுக்குது.
அட மூதேவிய, +2 முடிச்சிருக்கா.
ஆமா ஆமா.
ஆ சரி ஐயா கேளுங்க. விண்ணும் அறிய மண்ணும் அறிய ஆகாயவாணி அறிய பூமா தேவி அறிய காஞ்சி காமாட்சி அறிய மதுரை மீனாட்சி அறிய.
இவங்க பாட்டி புள்ளத்தா சரியே.
ஏய் மந்திரத்துல அது கூட வருது.
அது வந்து ஜாயிண்ட் பண்ண சொல்லிட்டு.
ஏய், காசி விசாலாட்சி அறிய.
காஞ்சி விலாஸ்.
பெண்ணு பெண்ணு என்னுடையது, புள்ள உன்னுடையது.
மாத்து தாமத்தை மாத்து.
மாத்துங்க.
நிறுத்து.
நிறுத்து நிறுத்து.
மாமா எத்தனை கல்யாணத்துக்கு போயிருப்பேன்.
ஐயா
இருமா, நான் பேசுறேன், நான் பேசுறேன்மா. இப்போ நீங்க ரெண்டு பேரும் எத்தனை கல்யாணத்துக்கு போயிருப்பீங்க? நீங்க ரெண்டு பேரும் எத்தனை தாலி அறுத்துருப்பீங்க?
டேய் பாவி, எத்தனை தாலி எடுத்து கொடுத்துருப்பாங்க அவங்க?
தாலி எடுத்து கொடுத்துருப்பீங்க. பதில தாலி வெறும் இடத்துல மாத்த கூடாது.
சபையில வந்து வெறும் வெத்தலை பாக்கு மாத்துவாங்களா? எப்படின்னா பாத்துக்கிறீங்களா?
ஆளுக்கு 100 ரூபாய் வை, 100 ரூபாய் வை.
ஆளுக்கு 101 வை. பாரு, வீடியோ வேற எடுத்துக்கிறாங்க.
ஐயோ களி கீ வைக்கிறாடா, களி வேற சிரிக்கிறான்.
இந்த பாரு, அங்க பாரு, வீடியோ எடுத்துக்கிறாங்க. நாளைக்கு பெருமையா வாங்கிட்டு பத்தல. ஆளுக்கு 101 வைங்க.
வைக்கிறது இல்ல, வச்சிரு, மாத்த கூடாது.
வீடியோ எடுத்துக்கிறாங்களே தெரியல.
வைக்கிறீங்களா இல்லையா? நான் தாலி அறுத்து போடுவேன் நான்.
டேய் டேய், அட பாவி,
வை வை, 100 ரூபாய் வை. இரு,
இந்த பாரு எங்க மாமா விட்டா எடுக்கிறாரு பாரு.
மாமா எடுக்கிறாரு. அதுல என்ன வருதுன்னே தெரியல. ஆ பா, ஆ எப்பா 2 100 கொடுப்பா. இதுல 100, அதுல 100 வச்சுக்கலாம். எப்பா 2 100 கொடுப்பா. எப்பா 2 100 கொடுப்பா. ஆடுக்காருங்க
ஆ கொடு.
ஆளுக்கு 100 ரூபாய் வைங்க. பட்டு பட்டு ஓடியா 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 சீக்கிரம் வா. இல்ல தாலி அறுத்து விடுவேன். வைக்க.
ஏய்
ஏய் ஏய் தேவியா, நீ உட்காரு.
200 இந்த அது களி அது வராது.
வெத்தலை பாக்குற வைங்க. மாத்துங்க, தாம்பளை மாத்துங்க 3 முறை.
என்ன வை வை, அதுல வை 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 வைமா அதுலயா அவரு கொடுக்குறாருன்னா 3 முறை மாத்து.
நீ 3 முறை மாத்துங்க. பேர் சொல்லுங்க.
இன்னும் இதே ஊரை சேர்ந்த விஜி,
சவுத்தா.
பெண்ணுக்கு தாய் மாமன் விஜி, இன்னும் பெண்ணுக்கு தாய் மாமன் விஜி, இதே ஊரை சேர்ந்த விஜி அவர்கள் பெண்ணுக்காக 50 சவரன் ஆகியோ 50 லட்சம் பணமும் கொடுக்குறாங்க.
கை தட்டுங்க, கை தட்டுங்க. உட்காருங்க உட்காருங்க.
உட்காரு, அவசரப்படாத உட்காரு.
இன்னும் இதே ஊரை சேர்ந்த பிள்ளை தாய்மாமன், பிள்ளை தாய்மாமன்
பிள்ளைக்கு தாய் மாமன். ஆ
பெருமாள் இன்னும் பிள்ளைக்காக 10,000 பணமும் 10 செம்பிளாடு கொடுக்குறாரு.
ஏய்
எம்பிலியா
10,000 பணம் அது சரி, செம்மறி ஆடு எதுக்கு?
கார்த்தி மார்கழி நம்மளுக்கு நாடகம் கிடையாது. எங்கன்னா கேணி ஒரு விட்டு மேய்க்க வேண்டியதுதான்.
சமன ஆட்டியே மேய்க்கலாம். ஒரு 15 பேரை மேய்க்கிறது.
ஒரு 10 வீட்டு கம்முன்னு போலாம் போலாம்.
ஐயா எழுந்துருங்க. சொல்லு சொல்லு.
யாருங்க ஐயா? யாரு?
சரி, இப்போ வந்து கொடுத்தா
கிராமம் கொண்டாடணுமோ? நம்முடைய செய்யார் நகரை சேர்ந்த பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரியவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் பேர் என்ன? பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரியர் சேட்டையா ஆசிரியர் அவர்கள் இங்கு மணமகளுக்காக 100 ரூபாயும் மணமகனுக்காக 100 ரூபாயும் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அன்னாருக்கு மக்களின் சார்பாகவும் எங்களுடைய மன்றத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அன்னாருடைய குடும்பத்தாருக்கு எல்லாம் வல்ல இறைவன் நீண்ட ஆயுளையும் நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஐயா எழுந்திருங்க.
பொண்ணுக்கு தாய் மாமன் தான் 1 ரூபாய் கொடுக்குது.
மாப்பிள்ளை.
போடலையா?
அம்மா, மாலை நான் இருக்கிற போட்டுருவோம். அப்ப நான் இருப்பேனா போட்டுக்கணும்.
டேய், ஏடா கல்யாணம் முடிச்சிட்டு இருப்போம் இல்லையன்றியா?
போடு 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 போடு.
எங்களுக்கே வாங்க. இதை நம்பி யாரும் கொடுக்குறது காலி நம்ம போய் ஏற்றி விட்டுறணும் கரெக்டாக இருக்கும்.
டேய், ஏடா பெண்ணுக்கு தாய் மாமனும் பிள்ளைக்கு தாய் மாமனும் வந்தாங்க. அவங்க செய்ய வேண்டிய கடமையை ஒழுங்கா அழகா அருமையா செஞ்சு முடிச்சுட்டாங்க.
ஆமாங்க,
அவங்க வயிறு எரிஞ்சு போனா இந்த
அந்த குடும்பம் கெட்டு போடுமே, தாலி அத்து போடுவேனே நானு.
டேய் டேய் டேய், ஆகையால ஐயா இந்த பாருங்க, அதுவும் அங்கிட்ட அந்த வீட்டாண்ட வந்து டிஃபன் ரெடி ஆகிக்குது. என்ன அந்த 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 டிஃபன் ரெடி ஆகுது. இப்படியே போனீங்கன்னா அந்த இதுக்கு பின்னாடி வந்து சரக்கு கொடுத்துக்கிறாங்க. என்ன ஆளுக்கு ஒரு குவார்டர் வாங்கி சாப்பிட்டு டிஃபன் சாப்பிட்டு போயிட்டு வாங்க.
நீ என்ன பண்ற? 100 ரூபாய் தந்தா அவர்கிட்ட கொடுத்துரு.
ஐயா கங்க்ராச்சுலேஷன்.
பரவாயில்லைங்க, பரவாயில்ல. பெண்ணுக்கும் சூத்து பேப்பர்சியா.